Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் 1 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இதுதான் தோப்புங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. கரெக்டாக 1 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சி ஹைவேலேருந்து 2 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. சூப்பர் தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிணறு, இபி சர்வீஸுங்க, வாய்க்கால் பாசனம் அவைலபிளுங்க. சூப்பரான லேண்டுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44 லட்சம்ங்க. 44 லட்சத்துக்கு 1 ஏக்கர் தென்னந்தோப்பு இந்த ஏரியாவில் எங்கேயுமே கிடையாதுங்க. நீங்கள் வந்து விசாரித்து பாருங்கள். 1 ஏக்கரா நீங்கள் தென்னந்தோப்பு வாங்கணுன்னா கண்டிப்பாக வாய்ப்பு கிடையாதுங்க இந்த ஏரியாவில். ஒன்று வந்து புதுசாக வந்திருக்குதுங்க. வெறும் எம்டி பூமியை இந்த ப்ரைஸுக்கு எல்லோரும் சொல்கிறாங்க. அந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு தென்னந்தோப்பு கிடைக்குதுங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாங்க. சூப்பர் தென்னந்தோப்புங்க. மரத்துக்கு பார்த்தீங்கன்னா வயசு வந்து ஒரு 13-14 வருஷம் இருக்குங்க. எல்லாமே ஈல்டில் இருக்குதுங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ரோடு அக்சஸ் வந்து நல்லா இருக்குதுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. உங்கள் பட்ஜெட்டு இவ்வளோ தான் இருக்குதுன்னா இந்த மாதிரி 1 ஏக்கரை வாங்குறதுக்கு சூப்பரான பூமிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா எம்டி லேண்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸில் இருக்குதுங்க. எம்டி லேண்டோட ப்ரைஸுக்கு உங்களுக்கு தென்னந்தோப்பு கிடைக்குதுங்க. ஏன்னா 1 ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து உடனுக்குடனே வந்து சேல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. ஏன்னா கிடைக்காதுங்க, எங்கேயுமே இல்லைங்க. அதனால வந்து உடனே வந்து சேல்ஸ் ஆயிருங்க 1 ஏக்கருங்கிறது. நல்லா ஒரு அருமையான நாட்டு மரம்ங்க. எல்லாமே ஈல்டில் இருக்குதுங்க. கிரவுண்ட் வாட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் பக்காவாக இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து எப்போவுமே வந்து இங்கே குறையவே குறையாதுங்க. சுற்றியுமே தோப்பு இருக்கிற ஏரியாங்க. நம்ம லேண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. ஒரு ஜங்ஷன் ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வருங்க. ஹைவேஸ் பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சி இதுலேருந்து 25 கிலோமீட்டருங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப நியரஸ்டான தோப்புங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம் நண்பர்களே. மொத்த பட்ஜெட்டு 1 ஏக்கர் 44 லட்சம்ங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.